விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் அம்மா திடலில் அனைத்து பிள்ளைமார் மாபெரும் அரசியல் அங்கீகார மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல்வேறு சமூக தலைவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான KT Rajendra பாலாஜிக்கு மாநாட்டு குழு சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த மாநாட்டில் நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நிறுவன தலைவர் இசக்கிராஜா தேவர், பசுமை பாரத மக்கள் கட்சி நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ஆறுமுகராஜ், கிறிஸ்தவ பேரவை ஊழியர்கள் நல வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், பாஜக விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா, ராஷ்டிரிய சமாஜ் தளம் கட்சியின் மாநில தலைவர் ஜோதி முருகன், மனித உரிமை கழகம் சுரேஷ் கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டு பணிகளை மாநாட்டு ஏற்பாட்டாளர் பந்தல் எஸ் ராஜா, மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் ராஜபாளையம் SN Baburaj, மாநாட்டு வரவேற்பாளர் MKN செல்வம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மக்களுக்காக தன் குடும்பத்தை எல்லாம் இழந்து கடலுக்கு அடியிலே இருந்து போர் செய்து நிலத்திலே நேருக்கு நேர் மோதிய ஒரு மாவீரன் பிரபாகரனை நம்முடைய காலத்திலே பார்த்திருக்கிறோம். ஒரு மாவீரனாக வளர்ந்த பிரபாகரனை பற்றி சிவகாசி பகுதியிலே நாம் பேசுகிறோம். அதற்கு காரணம் அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், அவருடைய முயற்சி. எத்தனை தளபதிகளை அவர் இழந்தாலும், எத்தனை நண்பர்களை அவர் இழந்தாலும், எதை பற்றியும் கவலைப்படாமல் போர் புரிந்து இந்த நாட்டுக்காக, நாட்டு விடுதலைக்காக ஈழத்திலே போர் புரிந்த அந்த மாவீரனுக்கு இன்றைக்கு ஒரு மணிமகுடம் சூட்டுவதைப் போல அருமை தம்பி பந்தல் ராஜா அவர்கள் இந்த மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்.
கோடீஸ்வரனாக இல்லாமல் இருந்தாலும் அனைவருக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய மனம் இருக்கக்கூடிய மதுரை ஜெயானந்தன் மாதிரி வரணும்னு ஆசைப்படுங்க. உண்மையா சொல்லுங்க, இன்னைக்கு பந்தராஜா இவ்வளவு தூரம் தைரியமா இருக்கணும். மதுரை ஜெயானந்தன் மாதிரி எனக்கு ஒரு 10 ஜெயா இருந்தா வச்சுக்கோங்க, தமிழ்நாடு புரட்டி மட்டும் மதுரை. என் இளைஞர்களுக்கு நான் இந்த கூறிய ஒன்றே, அரசியல் பழகு நிறைய பேர் விமர்சனம் பண்ணலாம். ஒண்ணு உங்களுக்கு எந்த இடத்துலையும் பாதிப்பு வந்துடாம இருக்கணும்னா நீ தெளிவா இருக்கணும், போதைக்கு அடிமையா இருக்கக்கூடாது. இப்பதான் சொல்லுங்க, என்ன பழக்கம் இருந்தாலும் நிப்பாட்டிட்டு இந்த சமூகத்தை அழிந்துவிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீ சிறு சேமிப்பு பழகு, நல்லா படி, ஒரு IAS IPS ஆகணும் வா, ஆசைப்படு. அப்பதான் இந்த சமுதாயம் ஒரு நல்ல உயர்ந்த இடத்துக்கு வரும்.